நீலகிரி மாவட்டம் உதகை டி த்ரீ காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் பொதுமக்களிடமிருந்து காணாமல் போன சுமார் ஐம்பதிற்கும் மேற்பட்ட செல்போன்களை சைபர் கிரைம் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டு இன்று டி த்ரீ காவல் நிலையத்தில் நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுந்தரவடிவேல் அவர்கள் தலைமையில் உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. தொடர்ந்து கடந்த இரண்டு ஆண்டுகளில் நூற்றி எழுபத்தைந்து செல்போன்கள் காணாமல் போயுள்ளது என்றும், ஆன்லைன் மோசடியில் பொதுமக்கள் இழந்த சுமார் இரண்டு கோடியே ஐம்பத்தி ஒன்பது லட்சத்தை சைபர் கிரைம் போலீசாரால் மீட்கப்பட்டு உரியவர்களிடம் சேர்க்கப்பட்டதாகவும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுந்தரவடிவேல் அவர்கள் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் ஊரக காவல் துணை கண்காணிப்பாளர் விஜயலட்சுமி, டி த்ரீ காவல் நிலைய ஆய்வாளர் மீனா பிரியா, சைபர் கிரைம் காவல் ஆய்வாளர் லட்சுமணன் உட்பட காவல்துறையினர் உடனிருந்தனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
இன்றைக்கி நீலகிரி மாவட்டத்தில் வந்து இந்த காணாமல் போன செல்போன்கள் அதை வந்து கண்டுபிடிச்சி உரியவர்களிடம் ஒப்படைச்சிருக்கோம். கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட செல்போனை வந்து நம்ம வந்து ஒப்படைச்சிருக்கோம். இதில் வெளி மாநிலங்களை சேர்ந்தவர்களோட உரிமையாளர்களாக இருக்கிறார்கள். சென்ற வருடம் இந்த வருடத்துக்கு சேர்த்து கிட்டத்தட்ட வந்து இது வரைக்கும் ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு செல்போன் இந்த மாதிரி நம்ம கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கோம். நம்ம சைபர் கிரைம் மற்றும் லோக்கல் போலீஸ் இணைந்து இந்த வேலையை செஞ்சுருக்காங்க. அதுபோக நம்ம நம்ம சைபர் கிரைம் வந்து ரொம்ப சிறப்பாக பணியாற்றி கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே ஐம்பத்தி ஒம்பது லட்சம் பணத்தை வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்காக மீட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ஒரு அதிகபட்ச தொகையாகும். சமீபமாக இப்போ நம்ம ராஜஸ்தானில் போயிட்டு ஒரு ரெண்டு அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்தோம். ரொம்ப ஒரு கடினமான வேலை, அதை வந்து ரொம்ப திறம்பட செஞ்சாங்க நம்முடைய சைபர் கிரைம் டீம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி நம்ம சைபர் கிரைமில் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கிறது, பொதுமக்களுக்கு வந்து விழிப்புணர்வு கொடுக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறோம்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.